ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அளவில்லாத அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. சுகமாய் இருப்பீர்களாக. நேற்று சொன்ன வார்த்தைகளோடு தொடர்புள்ள ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். ஸோ ஆண்டவராகிய இயேசுநாதர் ஏன் உலகத்தில் வந்தார் என்கிற காரியத்தை அடுத்த சில நாட்களில் நாம் சிந்திப்போம். நேற்று உங்களுக்கு சொன்னேன், அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார். இன்றைக்கு இந்த எட்டாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் போது பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான் என்று நாம் பார்த்தோம். அவன் ஆதி முதல் தேவ பிள்ளைகளை கெடுக்கிறவன். ஏதேன் தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் மகிழ்ச்சியா இருந்த நாட்களிலே சும்மா தனியா கொஞ்ச நேரம் போயிட்டு வருவோம்னு சொல்லி புறப்பட்ட ஏவாளை வஞ்சித்து வேண்டாம் என்று கர்த்தர் விலக்கின கனியை புசிக்க வைத்து அதை புருஷனுக்கும் கொடுத்து ரெண்டு பேரும் பாவம் செய்து தேவனுடைய தோட்டத்தை விட்டு வெளியே வெளியேறி விட்டார்கள். தேவன் கூட வெளியேற்றவில்லை, அவங்களா வெளியேறிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு கிரியைகளை செய்யத்தக்கதாக இந்த பிசாசானவன் அவர்களை தூண்டினான். ஆனால் ஆண்டவராகிய இயேசுநாதர் வந்த பொழுது அந்த பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார். நம்மிடத்தில் அநேக சந்தர்ப்பங்களில நாம் நினைக்காத விரும்பாத செயல்களை செய்து விடுகிறோம். பிசாசின் மேல் அதற்கான பழியும் போட்டு விடுகிறோம். ஆனால் ஒரு காரியத்தை மறந்து விட வேண்டாம். நம்மை செய்ய தூண்டுகிறவன், பாவம் செய்ய தூண்டுகிறவன், அசுத்தம் செய்ய தூண்டுகிறவன் அந்த பிசாசு தான். ஆனால் அவனுடைய கிரியைகளை அழிக்க முடியாது. இப்ப அவனுடைய வேரை அறுத்தாச்சுன்னு சொன்னா நாம் பாவம் செய்ய வாய்ப்பு இல்லாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். இப்ப பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படி பாவத்தை சுமந்து தீர்க்க வந்தார். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படி வந்தார். உங்கள் வாழ்க்கையில நிறைய நேரம் ஐயோ பிசாசு இப்படி பண்ணிட்டானே, சாத்தான் இப்படி பண்ணிட்டானே என்று சொல்லி நீங்கள் அலறுகிற கஷ்டப்படுகிற நேரங்கள் உண்டு. இன்றைக்கு உங்களுக்கு தெய்வ நாமத்தில் தைரியமாய் சொல்கிறேன், பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படியாகவே மனுஷகுமாரன் வந்தார். அவரோடு கூட வாழுங்கள், அவரோடு கூட நடவுங்கள். உங்கள் வாழ்க்கையில வருகிற பிசாசின் கிரியைகளை அவரை அழித்து கொண்டே இருப்பார்.
தேவநாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படியாக வெளிப்பட்ட கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ இடங்களிலே இந்த பிசாசின் கிரியைகளினால் சோர்ந்து போகிற அனுபவங்கள் நிறைய உண்டே. பிசாசின் கிரியைகளை அழித்து சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் நீர் எங்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல பொறுமையோடு ஓட எங்களுக்கு கிருபை தாரும். நீர் எங்களுக்கு முன் செல்ல, நாங்கள் உமக்கு பின் செல்ல எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே, பின்னோக்கே நான் பின்னோக்கே நான் என்று பாடல்கார் பாடினது போல ஆண்டவரை முன்னிறுத்தி உலகத்தை பின்னர் தள்ளி முன்னேறி செல்ல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. God bless you.